பரமசிவம் பிள்ளை அவர்கள் தலைமையில் பிரம்மஸ்ரீ வித்வான் மார்க்கண்டேய தீட்சர் அவர்களால் விஸ்வாமித்திரர் கதா காலட்சேபம் நடைபெறும். கடைக்கார, சாப்பிட்ட உடனே நல்லா பேதி ஆகுற மாதிரி மாத்திரை இருக்கா?
இருக்குங்க.
ஒரு 4 குடு. உடலை அறுத்து போடுறேன்.
6ஆம் நம்பரு அகல வாசப்படி இருக்கும், தாப்பாள் இருக்கும். நாங்க கரெக்ட், இதே வீடு தான். ஆண்டாளம்மா, அவங்க அம்மா வந்துட போறாங்க. ஆண்டாளு, இந்த வீட்டுல யாருமே இல்லையா? நாய் நோஞ்சா கூட தெரியாது போல இருக்குங்க. புடவை நல்லா இருக்குது, சாவித்திரி கட்டலாம்.
இந்தா இதையும் மடிச்சு வை.
மடிச்சு வைக்கவா?
யாரா நீ? ஏப்ப உனக்கு இதே வேலையா ஊடு ஊடா பூந்து தூக்குறதுன்னு பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிறியாப்ப. போடுகிற.
எதை போட சொல்ற?
புடவைய திருடி வச்சிருக்கியா? போடுகிற.
சத்தியமா நான் எங்க புடவை திருடினேன்?
பாருங்க,
பையக்கு பதில் தெரியாம எடுத்து வச்சுட்டேன்.
பாத்துக்கிட்டா பைய, இல்லன்னா சொய்யி. ஏப்பு
சத்தம்
எதுக்குதான் சொன்னேன் நம்ம வீட்டு இத கதவை மூடி வை மூடி வைன்னு. இவன் பாட்டிக்கு பூந்து புடவை தூக்கிட்டு போக பாக்குறான்.
அப்படியா? இந்த ஆளை தூண்ல கட்டி வச்சுட்டு போலீஸுக்கு போன் பண்ணு.
ஐயோ, என்ன அப்படியெல்லாம் தப்பா நினைக்காதீங்க குகோ. நான் கொஞ்சம் வசதியானவன், வசதியானவன். நான் டிராமா கான்ட்ராக்டர். என் பேர் கக்கா அந்தசாமி. ஆண்டாள புக் பண்ண வந்தேன்.
பண்ணுங்க பண்ணுங்க, உக்காருங்க. அப்புக்கு எந்த ஊரு?
ஓடுவாஞ்சேரி.
எங்கிறவர் அங்கதான் கேட்டு தள்ளிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன கேட்டு?
ரயில்வே கேட்டு. என்ன சாப்பிடுறிய?
நான் வர்றப்ப குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஏமாறுறிய?
ஏங்க உங்ககிட்ட பன்னீர் கோயில் இருக்குதா?
ஐயோ, யார் வந்தாலும் புயல தானா
இருக்குதா?
இல்லைங்க. பேசாம போய் உள்ள வா.
ஐயோ,
இவங்க ஆண்டாளுக்கு என்ன ஓணுங்க?
என்னங்க அக்கா மாதிரி, அண்ணன் மாதிரி,
நீங்க மாதிரி குடும்பமா?
உதாரண குடும்பம்.
நம்ம ஊர்ல ஹேரம் திருநாளும் ஒன்னா வருதுங்க. அதுல ஹரிச்சந்திரா நாடகம் போட போறான். ஆண்டாள புக் பண்ண வந்திருக்கிறேன்.
எந்த தேதிங்க?
6க்கும் 8க்கும் நடுவுல ஏதாவது ஒரு தேதி பாருங்களேன்.
நடுப்புற டைரிப்பா. கோயம்புத்தூர், சேலம், மைசூர், ஊட்டி, கொடைக்கானல் இருங்க.
அப்ப நான் பரப்புறேன்.
உங்க அதிர்ஷ்டம் பாருங்க, அந்த 7ஆம் தேதி காலியா இருக்கு. ஏன்னா அன்னைக்குதான் பீடிக்கார் வரல. அது சரி, உங்க கூத்துக்கு வந்தா நம்ம அப்பா தாங்க என்ன ரூபாய் தருவிய?
நான் என்ன உங்களை மாதிரி காதுல அடுக்கு நான் போட்டிருக்கிறேன். நான் ஆண்டாள பார்க்க வேணாவா? அது என்ன ராஜ பாட்டு போடுமா, ஸ்ரீ பாட்டு போடுமா? அதுக்கு என்ன வயசு?
யாருக்காவது நம்ம வயசு கேக்குறது? இது வரைக்கும் ஒரு பயம் நம்ம வயசு கேட்டதில்ல. நீயா பாரு, நல்லா பாரு, என்ன வயசு இருக்கும் நீயே சொல்லு.
என்ன மெஞ்சி கெஞ்சி போனாக்கா ஒரு 16 இருக்கும்.
அரைய ஏடு 16 தான். அப்பாட்டா அப்பாட்டா, அவர் உன்னை புக் பண்ண வந்திருக்கார் நாடகத்துக்கு.
ஐயோ அண்ணே வாங்க அண்ணே, உக்காருங்க அண்ணே. அண்ணே நீங்க கன்னத்துல ரெண்டு அடி அடிங்க பொறுத்துக்குவோம், நம்ம வயசு மட்டும் கேட்காதீங்க, நமக்கு கோபம் வரும்.
நான் தான் நேர்லயே பார்த்துட்டேன், வயசு இருக்கு.
எங்க நாடகம், எப்ப நாடகம், என்ன நாடகம்,
நம்ம கிராமத்துல
என்ன ஜதி சொல்லுது?
தேர் திருவிழா நடக்கும் போது அதுல ஹரிச்சந்திரா நாடகம் போட போறேன். நீ தான் சந்திரமதி தங்கச்சி. நீ எவ்வளவு பணம் கேட்க போற?
நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி வாங்குது.
நம்மள சின்ன ஊருங்க, ஒரு 75.
நீங்க பாத்து கொடுங்க. கோன் பா 75. நம்ம புடவைக்கு சோப்பு வாங்க கூட பத்தாது.
ஐயோ, அவ்வளவு அழுக்கா? அப்போ உன் ரேட்டு எவ்வளவுதான் சொல்ல?
நாம 150 ரூபாய் வாங்குது.
ஐயோ, அவளை கொடுத்து நம்மளால கட்டுப்படியாது.
அப்ப என்ன அப்ப பொம்பளை பிள்ளைகிட்ட இவ்வளவு கோவம்? இடிச்சன்னா அது சின்னஞ்சிருச்சு அப்படிதான் கேட்கும். நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் மத்தியமா நான் ஒரு ரேட்டு சொல்லிட்டா 100 ரூபாய்.
இது நியாயமான ரேட்டு.
அது போகட்டும், ஏதாவது அட்வான்ஸ் கொடுங்க.
இதோ குழந்தை
என்ன இப்ப இங்க குளுக்குற?
சவுண்ட் பார்ட்டின்னு தெரியறதுக்கு.
மோளை வச்சுக்கிறது தானே?
10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் சில்லறை இல்லாதவன் சொல்லிட்டான். அதனாலதான் எப்பவும் ஒரு 100 ரூபாய்க்கு சில்லறைய மாத்தி போட்டுன்னு அழுக்கோ அழுக்கோன்னு குலுக்கினே வர்றேன்.
குளுக்குனாவே சவுண்டு தான்.
எந்த குழந்தை 25 வச்சுக்கோ,
கோன் பா 50 ரூபாய் கொடுக்கப்படாது.
அங்கவா குடுக்கறேன்.
ஆரிதாரம் பூசுறதுக்கு முன்னாடி நம்ம கைக்கு பணம் வரணும்.
நீ மூஞ்சில கைவை, நான் சில்லறையில அடிப்பேன்.
மாயாண்டி அண்ணனுக்கு போன் விட்டா பீடா கொண்டு வா.
அப்பாட்டா
ஆண்டாளே அவ ஓஜாவா? ஆண்டாளே, உனக்கு நான் பேசனா பணம் நான் நாடகத்துக்கு மட்டும் இல்ல, பா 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 ஹஸ்ராஜுக்கு சேர்த்து.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சு. அங்க வந்ததும் கவனிப்பெல்லாம் பெஸ்டலா இருக்கணும்.
பா பா வந்து பாரு. ஆண்டாளே, நாடகம் முடிச்சதுக்கு அப்புறம் ராத்திரி 2 மணிக்கு மேல நம்ம வீட்டுக்கு வா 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 வந்து சாப்பிட்டு பாரு, ரோசியா இருக்கும்.
பெரிய ஆளு நீங்க. மாயாண்டி என்ன பீடாவும் போன்விட்டாவும் கொண்டு வரோம், வந்து சாப்பிட்டு போங்க.
ஆண்டாளு கிளுகிளுக்குது.
ஏங்க நீங்க யாருங்க?
நான் ஆண்டாள புக் பண்ண வந்திருக்கிறேன்.
ஒருவேளை போலீஸ் ஆபீசர் மப்டியில வந்துட்டாரோ?
அவன் மீசையை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இதுக்கு தான் சொன்னேன், நான் இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் வரவே மாட்டேன்னு.
சும்மா இருற. ஏங்க இல்லைங்க, புக் பண்ணா
போங்கு, நான் ஆண்டாள நாடகத்துல புக் பண்ண வந்திருக்கிறேன். நான் யார் தெரியுமா? நாடக கான்ட்ராக்டர் அந்தசாமி.
இவ்வளவுதானே?
நான் என்னமோ சினிமா படம் எடுக்க போற ப்ரொடியூசர் நினைச்சேன்.
ஏன் நாங்க ப்ரொடியூசர் ஆகப்படாதோ? எங்க கையில பையன் இல்லையோ? என்னைக்காவது ஒரு நாள் சிவாஜி பத்மினி வச்சு ஒரு கலர் படம்
எடுக்க போறீங்க, விடுங்களேன். ஆமா, பத்மினி அமெரிக்காவுக்கு போயிருக்க, எப்படி
போனா எனக்கு என்னய்யா, நானே அங்க போய் கூட்டிட்டு வருவேன்.
படம் எடுக்க போறீங்களா?
சரிங்க. இப்ப நாடகம் தான் நடத்துறீங்க.
ஆமா, 7ஆம் தேதி ஆண்டாள் காலி இல்லையே?
எங்களுக்கு எந்த தேதி வேண்டாங்க. நாங்க வந்த வேலையே வேற. ஆண்டாள் இருக்குதா?
இருக்குதே.
உள்ள இருக்கா? விட்டுருங்களேன்.
என்னங்க மாமா அணியாவது எனக்கு ஆக்சிடென்ட் கிடைக்காது, ஹசம் கிடையாது, நான் நடந்தும் பழக்கம் இல்ல.
என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
நீங்க ஒண்ணு செய்றீங்களா?
என்னங்க?
ஆண்டாள் வந்து கேட்டா நான் எங்கன்னு கேட்டா நான் போ போ போ
போயிட்டீங்கன்னு சொல்லிடுறேன். பிச்சிராதீங்க,
போ கொலுசு வாங்கிக்குவேன். நான் வா வா வா
வாங்க.
முதலாளி கோட்டு போட்டுக்கிட்டு ராத்திரி நேரத்துல வெளியில போறார். டைரி எழுது. டைரியில எதுக்கு எழுதணும்? சங்கரன் பையன் இருக்கிறான், அவங்கிட்டே சொல்லு. சங்கரா, அடே சங்கரா, ஏ சங்கரா, ஏ முதலாளி வெளியில போற, எழுதுடா எழுது. இவன் குருவுக்கு மிஞ்சின சிஷியனா இருப்பான் போல் இருக்க.
உமா, சிரிக்கிறதா இருந்தா சொல்லிரு, தலையை தூக்கி தூக்கி போடுது.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா, எத்தனை நாளைக்குதான் இப்படி அர்த்த ராத்திரியில திருட்டுத்தனமா சந்திக்கிறது?
கொஞ்ச நாளைக்கு தானே பொறுத்துறேன்.
நீங்களா? எந்திரிங்க, பயப்படாதீங்க, எந்திரிங்க. ஆமா, ஏன் என்ன நேரத்துல?
இல்ல, உன்னை பாத்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
போய் சொல்றீங்க, தங்கச்ச பார்க்க வந்தீங்க. உக்காருங்க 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 உக்காருங்க. தங்கச்சி, ஐயா எந்திரிங்க. தூண்டி இல்ல, மீன் உழுது போச்சு.
என்ன தூக்கத்துல போல?
ஓ சரி, பரமசிவம் புள்ள இல்ல, நம்ம வீட்டுல வந்திருக்காரு. சும்மா கலைஞ்ச தலையை சீவிக்கிட்டு கண்ணுக்கு மை வச்சுக்கிட்டு சும்மா கவர்ச்சியாவா.
எங்க இந்த நேரத்துல எங்க வந்தீங்க?
நீங்கதான் ஆண்டாளோட அம்மாவா?
இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு பொல்லாத கோவம் வரும். நான் ஆண்டாளுக்கு அம்மா இல்ல, அக்கா.
தப்பு தப்பு, ஆண்டாளுக்கு முன்னால பிறந்தீங்களா?
ஆமா. உங்ககிட்ட பன்னீர் போயில இருக்குது.
அது ராஜாஜி சீவல் கடையில இருக்கு.
வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட புயலா இருக்கா சீவல் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு
வாங்க.
ஒண்ணு இல்ல, ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்னங்க நடுக்கம்?
மாயாண்டி, என்ன பாத்துக்கிட்டு நிக்கிற? ஐயாவுக்கு போன்விட்டா பீடா கொண்டா போ.
விவஸ்தை இல்லாம வா.
வாங்க
சரிங்க.
உக்காருங்க. ஐயோ, என்னங்க இது நெத்தியில?
ஏங்க புருவங்க?
இல்லைங்க, காயங்க.
எனக்கு புருவம் இல்லையா? ஆமாங்க, எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள 5 தெருவை தாண்ட வேண்டி இருக்குது.
ஏங்க காயம்?
ஒரு தெருவுல போலீஸ், ஒரு தெருவுல நாய், ஒரு தெருவுல பொறிக்கிங்க. எல்லாரும் சேர்ந்து போட்ட காயங்க.
கொஞ்சம் இருங்க, இந்த வாரம்
இருக்கட்டுங்க. ஆஞ்சநேயா, என்ன மாதிரியே இவ்வளவு ஒரு பெரிய பக்த போல இருக்கு. இல்லைன்னா கதா காலட்சேபம் பண்ண வராதே. நமக்கு பொருத்தமான ஜோடி தான் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா, எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் ஓன் செயல் தான்ப்பா.
இருங்க, காயத்துக்கு இருங்க, பரவாயில்ல இருங்க, பரவாயில்ல இருங்க.
வேண்டாம், இல்ல இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்க.
என்னங்க இது, அறியாத பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க?
ஆஞ்சநேயன் சத்தியமா சொல்றேன் ஆண்டாள், 52 வயசா நான் எதையும் அறியாதவன் தான்.
போங்க.
எங்க
இப்ப எப்படி வந்தீங்க?
அன்னைக்கு உன்னை கதா காலட்சேபத்துல கண்டனா, அதுல இருந்து எனக்கு ஒரே கனவு. அந்த கனவு தான் என்னை இங்க கொண்டாந்து விட்டுருச்சு.
எனக்கு கூட அப்படித்தாங்க. உங்க லெட்டரை படிச்சதுல இருந்து.
தங்கச்சி,
வா வா, கொண்டா கொண்டா.
இந்த போன்விட்டா பீடா குடு குடு.
ஏங்க எழுந்துட்டீங்க?
எனக்கு எழுந்திருக்க தெரியுங்க.
உக்காருங்க. இந்தாங்க போன்விட்டா குடிங்க.
நிக்கிறானே.
உக்காரு.
எங்க
போ,
வேற ஏதாவது தேவையான்னு கேட்டு போலாம் நிக்கிறேன்.
வேணும்னா கூப்பிட போ.
அப்போ நான் வர மச்சான், பீடா இங்க இருக்கு.
பாவா,
ஆண்டாளு, அவன் என்ன மச்சான்றான், நீ பாபான்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ரெண்டும் ஒண்ணுதான் பாவா.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா?
போன்விட்டா குடிங்க.
நீ குடி.
இல்ல, நீங்க தான் முதல்ல குடிக்கணும்.
நீ
குடிங்க.
ஆஞ்சநேயா, எல்லாம் உனக்கு தான். அப்பா,
எல்லாத்தையும் குடிச்சிட்டீங்களா?
எனக்கு மிச்சம் வச்ச பழக்கம் இல்லை ஆண்டாளு.
போங்க பாவா, கொஞ்சமாவது வைக்கப்படாது.
எதுக்கு?
அதுக்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒண்ணுமே புரியல உங்களுக்கு.
ஆமாங்க, நான் ஒரு மடையன்.
இப்ப எதுக்கு அதெல்லாம்? பீடா.
இல்லைங்க ஆண்டாளு, நீங்க இனிமே எதை கொடுத்தாலும் என் கையில கொடுங்க.
ம் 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 என்னங்க பாவா இது? என்ன போய் வாங்க போங்கங்கிறீங்க.
வேற எப்படிங்க கூப்பிடுறது?
செல்லமா பாப்பா அப்படின்னு கூப்பிடுங்க.
பாபா ஆண்டாளு.
பாவா.
ஆஞ்சநேயா, இத்தனை வருஷமா என் மனசை கட்டுப்பாடு பண்ணி வச்சிருந்தேன். எத்தனையோ பேர் என்ன கட்டிக்க கட்டிக்கன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் என் மனசு இழகாதது. உன் கடுதாசியை பார்த்த உடனே இழையடிச்ச ஆண்டாளு, நீ ஏதோ மை வச்சு எழுதியிருக்கிற.
போங்க பாவா, மை இல்லாம எழுத முடியுமா?
அது வந்து சாதாரண மை இல்ல, வசிய மை.
பாவா, நீங்க இனிமே அடிக்கடி இங்க வந்து போகணும்.
ஆண்டாளு, ஆனா நான் இங்க வந்து போறது யாருக்கும் தெரியக்கூடாது. நான் வரட்டுமா?
நிஜமாவே போறீங்களா?
ஆமா ஆமா.
ஐயோ, ஏங்க?
ஏன் இழுக்கிற?
ஐயோ, நான் ஒண்ணும் இழுக்கலையே.
இழுத்தது யாரு? அப்பா, என்ன ஒரே மயக்கமா இருக்குதே.
நீங்க போட்டது கிமாம் பீடா, பழக்கம் இல்லைன்னா லேசா சுத்தம்.
லேசா இல்ல, பேயா சுத்துது.
ஐயோ, நான் வேணா உங்க வீடு வரைக்கும் துணைக்கு வரட்டா?
ஐயோ, என் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சுடுமே.
மாயாண்டி, மாயாண்டி, இந்த பாரு, ஐயாவை வீட்டுல கொண்டு விட்டுட்டு.
அப்பாத்தா
ஏற்கனவே நான் பயந்தவன், இருட்டுல இவனை கண்டா என்ன பயப்படுவேன். நான் தனியா வீடு போய் சேர்றேன்.
பாவா, அடிக்கடி வாங்க.
பாப்பா வரட்டுமா?
வாங்க.
வார.
தங்கச்சி, அதிர்ஷ்டம் நம்ம வீடு தேடி வந்துட்டு போயிருக்கு. அடுத்த வாட்டி வந்தா இங்கேயே தங்க வச்சுடு.
நான் ஆண்டாளு, எனக்கு எல்லாம் தெரியும்.
நீராகாரம். என்னங்க தலையில அடிபட்டு? எப்படிங்க?
அந்த பாத்ரூம்ல வலிக்க விழுந்துட்டேன்.
வலிக்கு விழுந்தா கால்ல கையில தானே அடிபடணும், எப்படிங்க தலையில?
என்னடா இது, மறுபடியும் விழுந்து காட்ட சொல்றியா?
ஆமா, பிளாஸ்டர் யார் போட்டது?
நல்ல மனசு. அந்த நான் தான் போட்டேன். இப்ப போற எல்லாத்துக்கும் விவரமா கேட்கறோம்.
சங்கரா, சங்கரா, அப்படி வா. என்னய்யா?
ஐயா பாத்ரூம்ல தடிக்க விழுந்தேன்னு சொல்றதெல்லாம் பொய், வேற எங்கேயோ விழுந்திருக்கிறாரு. நேற்று ராத்திரி கோட்டு போட்டுக்கிட்டு 12 மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியில போனாரு.
12 மணிக்கா? எங்க போயிருப்பாரு?
சங்கர், எக்கச்சக்கமா மாட்டிட்டேன்டா.
என்னடா?
எங்க சித்தப்பா அந்த ஆண்டாளுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. அத மாயாண்டி போய் எடுத்து வச்சுக்கிட்டான், தரமாட்டான் போல் இருக்க.
இது எப்படி உனக்கு தெரியும்?
வந்து நாடகத்துல நடிக்க ஆசைப்பட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். அப்பதான் எனக்கு எல்லாம் தெரிய வந்தது. இப்ப என்னடா பண்றது?
ஐயோ, பிள்ளையார் பிடிக்க குரங்கா மாறிடும் போல இருக்குதே. அந்த லெட்டர் மாயாண்டி கிட்ட இருக்கிறது ஆபத்து. அதை எப்படியாவது எடுத்தாகணும்.